Hello friends, welcome to Jece channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரண்டை துவையல் நம்ம எப்படி வீட்டில் செய்யலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நாங்கள் எடுத்திருக்க இந்த பிரண்டை வந்து எங்கள் வீட்டிலேயே வளர்ந்த செடி. ஒருவேளை உங்கள் வீட்டிலேயே பிரண்டை செடி வந்து வளர்க்கணும் அப்படின்னா எப்படி வளர்க்குறதுன்னு தெரியல அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்த வீடியோஸில் நாங்கள் அதை போடுறோம். இப்போ வாங்க பிரண்டை நம்ம செய்யலாம். அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பிரண்டை அது வந்து எப்படி க்ளீன் பண்ணணும்னா, அந்த எட்ஜஸ் 4 எட்ஜஸ் இருக்கும். அந்த 4 எட்ஜஸில் கத்தி வச்சு இழுத்திங்கன்னா நார் மாதிரி ஒன்று வரும். ஸோ மேலே இருக்க ஸ்கின் எல்லாம் பீல் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி குட்டி குட்டி அந்த வீடியோஸில் காட்டுற மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பிரண்டை வந்து நம்மளுடைய கைக்கு ஃபுல்லாக நல்லா ஒரு 2 கை வந்து நான் எடுத்திருக்கேன் க்ளீன் பண்ணது. உளுந்த பருப்பு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து ஒரு 1/4 கிலோ போல் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டு ஒரு 25லேருந்து 30 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ், பெரிய நெல்லிக்காய் இருக்கும்ல அந்த சைஸ்க்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் வந்து நம்ம காரத்துக்கு ஏற்றாப்புல எடுத்துக்கோங்க. இதுக்கு காஞ்ச மிளகாவும் புளியும் கொஞ்சம் ஜாஸ்தியாக வைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நாங்கள் ஒரு 15 நம்பர் வந்து காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் தேங்காய் திருவல் ஒரு 1/4 மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதான் நமக்கு இன்க்ரீடியன்ட்ஸ். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு அதில் நம்ம வெட்டி வச்சுருக்க பிரண்டையை வந்து உள்ளே போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணணும். அந்த ஆயிலே அது நல்லா ஃப்ரை ஆகும். ஃபஸ்ட்டு போட்டதுக்கும் நம்ம இப்போ எடுக்கும் போது பாருங்களேன், கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிருக்கும். அந்த மாதிரி கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆன பிறகு தனியாக எடுத்து வச்சுருங்க. அப்புறம் அதே பேனில் கொஞ்சம் எண்ணெய் இருக்கும், கூட கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க உளுந்த பருப்பு போட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கு பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாவையும் போட்டு நல்லா அதில் எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம்ல சின்ன வெங்காயம், அந்த சின்ன வெங்காயத்தையும் கூட சேர்த்து நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் பூண்டும் போடணும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க எண்ணெயில். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க புளியை சும்மா தனித்தனியாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி பிரித்து பிரித்து போடுங்க. போட்டு அதுவும் நல்லா எண்ணெயில் வதங்கணும். இப்போது எடுத்து வச்சுருக்க திருவி வச்சுருக்கோம்ல தேங்காய், அந்த தேங்காவையும் உள்ளே மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா திருப்பி ஒரு நல்ல ஒரு கலர் கலரிடுங்க. இதில் நம்ம தேங்காய் போட்டிருக்குமே ரொம்ப நாள் இருக்காது அப்படிலாம் யோசிக்காதீங்க. நம்ம தேங்காவை எண்ணெயிலே போட்டு ஃப்ரை பண்ணுறதுனால ரொம்ப நல்லா ரொம்ப நாளைக்கு வந்து நல்லா இருக்கும் இந்த துவையல். அதுக்கப்புறம் கடைசியாக பெருங்காயத்தூள் போட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
கடைசியாக பெருங்காயத்தூள் போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு நம்ம மிக்சி ஜாரில் நம்ம வதக்கி வச்ச பிரண்டையையும் அது கூடயே நம்ம வெங்காயம் பூண்டு அதெல்லாமே நம்ம வதக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டுட்டு தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நம்ம நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும். இதில் காட்டுறது போல். அவ்வளோதான். இதை நம்ம எதில் ஸ்டோர் பண்ண போகிறோமோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பாத்திரத்தில் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இதை ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு ஒன் வீக் வரைக்கும் நல்லாவே இருக்கும். இது வந்து எதுக்கெல்லாம் நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னா, ஒரு வயசுக்கு அப்புறம் நமக்கு ஒரு மூட்டு வலி மாதிரி வரும், எல்லாருக்குமே வரும். ஸோ இது 35 அபவ் இருக்கிறவங்க, இது நம்ம வாரத்தில் வந்து 35 அபவ் இருக்கிறவங்க வாரத்தில் ஒரு 2 நாள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி மூட்டு வலியே நமக்கு வராது. சப்போஸ் யாருக்காவது மூட்டு வலி இருக்குன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை சாப்பிடும்போது நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இந்த துவையல் நம்ம எதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னா, தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சாப்பாட்லேயும் நம்ம போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இது வந்து குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஒரு வேளை நிறையா மிளகா போட்டோம், காஞ்ச மிளகா போட்டோம் நீங்கள் யோசிக்கலாம். பட் ஆனால் இது நீங்கள் சாப்பிடும் போது உங்களுக்கு அந்த என்ன சொல்கிறது, காரமே பெருசாக தெரியாது, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி வந்ததுன்னு உங்களுக்கு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் Subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா Subscribe பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.